பரலோக மன்னா ஜனவரி பயப்படுதலே பயத்துடன் சேவிப்பதே ஞானத்தின் ஆரம்பம் சங்கீதம் அதிகாரம் சர்வ லோகத்தையும் படைத்து காத்து ஆண்டு வருகிறவரும் சகல சிருஷ்டியையும் சிருஷ்டித்தவருமான தேவனுக்கு செலுத்தப்பட வேண்டிய காரியம் இதுவே இதன் நிமித்தம் அவர் பேசும்போது அவர் சத்தத்திற்கு நம் செவி எப்பொழுதும் கவனிப்பாக இருந்து அவர் வார்த்தைகளின்படி சகலத்தையும் செய்ய விழிப்புள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும் நாம் காக்கப்படுவதும் சந்தோஷப்படுவதும் சகல நற்குணங்களிலும் முன்னேற்றம் அடைந்து தேவனை அறிகிற அறிவிலும் ஞானத்திலும் வளருவதும் நாம் அவரை பயத்துடன் சேவிப்பதின் மூலமாகவே பெற்றுக்கொள்கிறோம் நாம் அவரை கண்டு பயப்படத்தக்க கொடூரமான தேவன் அல்ல தேவன் அன்புள்ளவர் இரக்கமுள்ளவர் கிருபை நிறைந்தவர் என்பதை அவர் சித்தத்தின்படி நடப்பதன் மூலம் அறியலாம் அவர் நீதியுள்ள தேவனானபடியால் துன்மார்க்கத்தாருக்கு அவர் பயங்கரமான தேவன் நம் ரட்சகரான இயேசுவும் பிதாவுக்கு பயந்து ஜீவித்தார் மீண்டும் இந்நாளுக்குரிய வசனம் எகோவாவுக்கு பயப்படுதலே பயத்துடன் சேவிப்பதே ஞானத்தின் ஆரம்பம் சங்கீதம் நூற்றி பதினொன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம்